மருத்துவ தாவரங்களின் பயன்கள். ஒன்று, அகாலிஃபா இண்டிகா குப்பை மேனி. இது யூபர்பியசி குடும்பத்தை சார்ந்தது. தோலில் உள்ள கொப்பளங்களை ஆற்றுகிறது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சை சாறுடன் குப்பைமேனி இலையை சேர்த்து வயிற்றில் உள்ள உருளை புழுக்கள் அழிக்கலாம். இரண்டாவதாக ஏகில் மார்மிலோஸ் பில்வ மரம், ரூட்டேசி குடும்பத்தை சார்ந்தது. காய் வந்து செரிமானத்தை சரி செய்கிறது. தீராத வயிற்றுப்போக்கு, சீதபேதி போன்றவற்றை குணப்படுத்தும். அடுத்து மூன்றாவதாக சொலானம் ட்ரைலோபேட்டம் தூதுவளை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது சொலானேசி குடும்பத்தை சார்ந்தது. இலைகளும் கனிகளும் இரும்பல் சளிக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. காசநோய், ஆஸ்துமா நோய்க்கு மருந்தாகவும் பயன்படுகிறது. நான்காவதாக பில்லாந்தஸ் அமாரஸ் கீழாநெல்லி, யுப்போர்பியசி குடும்பத்தை சார்ந்தது. முழு தாவரமும் பயன்படும். மஞ்சள் காமாலை. இது டெட்டில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் டிஎன்பிஎஸ்சி டெட்டில் ரிப்பீட்டட் கேள்வி. பில்லாந்தஸ் அமாரஸ் கீழாநெல்லி எதுக்கு பயன்படுதுன்னா மஞ்சள் காமாலை. கல்லீரலுக்கு வலிமையை கொடுக்கிறது. கல்லீரல் நோய்க்கு மருந்தாக. ஏன்னா மஞ்சள் காமாலை பெரும்பாலும் அந்த மஞ்சள் காமாலையால் எந்த உறுப்பு பாதிக்கப்படும்னா நம்ம உடலில் மிகப்பெரிய உறுப்பு என்று சொல்லக்கூடிய கல்லீரல் பாதிக்கப்படும். ஐந்தாவதாக அலோவேரா சோற்றுக்கட்டாய் இல்லை, அலோவேரான்றது வந்து சோற்றுக்கட்டாயை. இது எந்த குடும்பத்தை சார்ந்ததுன்னா லிலியேசி ஃபேமிலி, லிலியேசி குடும்பம். இலைப்படுத்துனா மூல நோய் மற்றும் தோலில் தோன்றக்கூடிய அயற்சியை குணப்படுத்துகிறது. வயிற்றுப்புண்ணுக்கு மருந்தாக, அல்சர் வயிற்றுப்புண்ணுக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்தாக சோற்றுக்கற்றாயை பயன்படுத்தப்படுகிறது.